Poongaatru நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நான் மருத்துவர் Indira Nedumaran, A to Z pregnancy care கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்ம முதல் தொகுப்பில் நம்ம வந்து மார்பக புற்றுநோய் பற்றி பார்த்தோம். இப்போ வந்து அடுத்த ஒரு முக்கியமான புற்றுநோய் கருப்பை வாய் புற்றுநோய். ஸோ பெண்களை பாதிக்கக்கூடிய ரெண்டாவது காமனாக இருக்கக்கூடியது வந்து கருப்பை வாய் புற்றுநோய். ஸோ அதை பற்றிய பதிவை வந்து நம்ம பார்க்கலாம். நான் அதாவது பூங்காற்று நேயர்களுக்கு வந்து நான் வந்து என்னோட ஒரு அனுபவத்தை வந்து நான் ஷேர் பண்ணிக்கலான்னு விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நான் வந்து இது வந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்பு முன்பு நடந்தது. என்னோட ஓபி முன்னாடி ஒரு பாட்டி, அறுபத்தி மூணு வயசு இருக்கும். அவங்க பொண்ணு நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு இருக்கும். அவங்க பேத்தி அழைச்சிட்டு வராங்க. அவளுக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு வயது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு பேர் என்னை வரும்போது முதல்ல வந்து மூணு பேர் வந்து உட்காடுறாங்க. உட்காந்துட்டு அந்த பேத்திக்கு உரிய பிரச்சனைகளை வந்து என்கிட்ட அவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நான் வந்து அவங்கள எக்ஸாமின் பண்ணுறேன். மருத்துவ ஆலோசனைகளை வழங்கிட்டு சரி கிளம்பலான்னு அப்படி எழுந்திருக்கும் போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாட்டி வந்து ரொம்ப தயக்கத்தோடு நிற்கிறாங்க. நான் என்னம்மா என்ன வேணும்? இல்லைம்மா எனக்கு வந்து கற்பை வாய் வழியாக சீல் மாதிரி ஒரு ஆறு மாதமாக வந்துட்டே இருக்கு, நீங்கள் பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து பயங்கர ஒரு ஷாக்கு. என்னென்னா அது வந்து எவ்வளோ ஒரு பெரிய விஷயம், அது வந்து அவங்க அப்படி வந்து தயக்கத்தோடு கேட்குறாங்களே அப்படின்ட்டு. சரின்னா அவங்க பேத்தியை வந்து வெளியில் அனுப்பிச்சிட்டு, ஸோ பொண்ணையும் அம்மாவையும் வச்சு அவங்ககிட்ட வந்து நம்ம ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் எலிசிட் பண்ணுறேன். எலிசிட் பண்ணிவிட்டு மருத்துவ பரிசோதனை பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு பயங்கரமான ஷாக்கிங். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்பார்த்த ஒன்று தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, கருப்பை வாய் புற்றுநோய் வந்து முற்றிய நிலையில் இருக்காங்க, ஸ்டேஜ் த்ரீ. அவங்க என்ன அவங்களோட அறியாமைனால அதை வந்து அவங்க வெளியில் சொல்லலை, வெளியில் சொல்லாமல் அப்படியே அவங்க மேனேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்க பொண்ணுக்கு அவங்க வந்து அன்றைக்கி என்கிட்ட வந்து உள்ளே சொல்லும் போது அவங்களுக்கு தெரியுது, அவங்க வீட்டில் சொல்லவே இல்லை. ஸோ அப்படிங்கும்போது என்னென்னா எனக்கு வந்து சி என்னென்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கருப்பை வாய் புற்றுநோய் எதனால வருது அப்படின்னு பார்த்தோன்னா, அது வந்து ஒரு வைரஸ்னால வருது. அதை வந்து நம்மளால் முற்றிலும் வராமல் தடுக்க முடியும். ரெண்டு சான்ஸ் கொடுக்கும். அதாவது இந்த உலகத்திலேயே அதை தடுக்கக்கூடிய வாய்ப்பை கர்ப்பப்பை புற்றுநோய் தான் நிறைய டைம் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி நம்மளால் தடுக்க முடியும். இன்ஃபெக்ஷன் வந்து அந்த க இது புற்றுநோய்க்கான முன்னாடி ஸ்டேஜை வந்து நம்ம சரி பண்ணுறது மூலமாக தடுக்க முடியும். ஸோ அவ்வளோ வாய்ப்பு நமக்கு திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு புற்றுநோய் வந்து அவங்க விழிப்புணர்வு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜில் வர்றாங்களே அப்படிங்கும்போது எனக்கு வந்து ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. நம்ம வர்ற எபிசோடில் வந்து நம்ம அந்த கர்ப்பை வாய் புற்றுநோய் பற்றிய விவரங்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, இந்த உலகத்தில் ஒவ்வொரு வருஷமும் மூணு லட்சம் பெண்கள் வந்து கருப்பை வாய் புற்றுநோயினால் இறக்குறாங்க. அதில் எண்பது சதவீதம் பேர் நம்மளை மாதிரி developed country developing countries like வந்து இந்தியாவில் அது வந்து அந்த பேர்டன் வந்து நிறைய இருக்குது. ஸோ அது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஆனால் கர்ப்பை வாய் புற்றுநோய் வந்து ஒரு முற்றிலும் தடுக்கக்கூடிய புற்றுநோய். எப்படி தடுப்பூசி மூலமாகவும் அதே மாதிரி அந்த கர்ப்பை வாய் புற்றுநோய்க்கான முன்னாடி ஸ்டேஜை ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மூலமாகவும் நம்மளால் முற்றிலும் தடுக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு தடுக்கக்கூடிய புற்றுநோயில் இன்னும் நம்ம வந்து பெண்களை வந்து அதுக்கு வந்து லூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அது வந்து ஒரு ஒரு மனசு வருத்தமான விஷயம். ஆக்சுவலாக இப்பதிவில் வந்து நம்ம என்னென்னா கர்ப்பை வாய் புற்றுநோய் பற்றிய ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்குறோம். இனிமேலுக்கு வரக்கூடிய மற்ற பதிவுகளில் வந்து நம்ம அந்த கர்ப்பை வாய் புற்றுநோய் பற்றிய விவரங்களை ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.